ஹலோ மக்களே, ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பைரவா மோட்டார்ஸில் தான் இருக்கோம். ஸோ இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா pattukkottai-யில் தேரடி தெருவில் தான் இருக்குது. ஸோ தேருக்கு மிக அருகாமையிலே இருக்குங்க இந்த கடை, ஓகேங்களா? ஸோ ஏகப்பட்ட bikes வந்து இருக்குங்க. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அப்பாச்சா இருக்கட்டும், ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், ஸ்கூட்டியாக இருக்கட்டும், நிறையா இருக்குங்க. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, ஸோ நிறையா ஃபீச்சர்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ உங்களுக்காக அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அது மாதிரி யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பைக் தேடிட்டு இருந்தாங்கன்னா ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க போகலாம்.
ஓகே, ஹோண்டா ஆக்டிவா 2022 மாடலு. இது பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா வந்து 62 ரூபா ரேஞ்ச் வருது. நம்ம நேரில் வாங்க, கம்மி பண்ணியே தரலாம். இஎம்ஐ ஆப்ஷன், டவுன் பேமெண்ட் நீங்கள் 15,000 ரூபா டு 20,000 முன்பணம் கட்டினீங்கனாலே போதும். இந்த வண்டிக்கு இல்லை, எந்த வண்டிக்காக இருந்தாலும் டவுன் பேமெண்ட் ஒரு 15,000 ரூபா இருந்துச்சுன்னா ஓரளவு ரீசனபிளான வண்டியை நம்ம லோன் பண்ணி தந்துடலாம். ஹோண்டா டியோ 2019 கார்பரேட்டர் மாடலு. வண்டி கண்டிஷன் நல்லாயிருக்கும். இதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 55 ரூபா ரேஞ்ச் வருது. கம்மி பண்ணி தரலாம், நேரில் வாங்க. இது ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ் 2020 மாடலு. இது வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது, 80% நல்லா இருக்குது. நேரில் வாங்க, இருக்கிற கண்டிஷனுக்கு ஏதாவது கம்மி பண்ணி தரலாம். பட்ஜெட் நம்ம கோட் பண்ணுற விலை 42,000 ரூபா. இதுக்கு டவுன் பேமெண்ட் மினிமம் ஒரு 15,000 ரூபா கட்டினாலே லோன் ஆப்ஷன் உண்டு. நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். இது யமகால 2018 ரே இசட் மாடலு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா ரேஞ்ச் வருது. இதுக்கு நம்ம எதாவது கம்மி பண்ணி தரலாம். அவுட்லுக்கு இன்ஜின் பர்ஃபெக்டாக இருக்கும், வண்டி நல்லா இருக்கும். டவுன் பேமெண்ட் 15,000 கட்டினீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது. TVS Scooty Zest 110 cc 2022 model, colour black, condition 90% good condition. வண்டி வந்து தெளிவாக இருக்கும். தஞ்சாவூர் நம்பரு, வண்டி குட் கண்டிஷன். இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 63 ரூபா ரேஞ்ச் வரும். கம்மி பண்ணி தரலாம், நேரில் வாங்க பேசிக்கலாம். ஆக்டிவா இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 36 ரூபா ரேஞ்சு. வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், அவுட்லுக் நல்லாயிருக்கும். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இது ஹோண்டா ஆக்டிவா ஐ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 கார்பரேட்டர் டைப் தான். வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும், அதெல்லாம் நம்ம சரி பண்ணி தரலாம். 15,000 டவுன் பேமெண்ட் கட்டினீங்கனாலே அதுக்கு லோன் ஆப்ஷன் உண்டு. வண்டி இன்ஜின் வந்து 80% தெளிவாக இருக்கும், அவுட்லுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். 2021 ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு. இது பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 46 ரூபா ரேஞ்சு. இது நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இது சென்சார் டைப்பு, வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும், சிங்கிள் ஓனர் தான், வண்டி தெளிவாக இருக்கும்.
TVS scooty, TVS Jupiter scooty டைப்பில் ஜூபிட்டர் மாடலு. இது 2020 வண்டி நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது இந்த பீஸு. இந்த பீஸை நம்ம மாற்றியே கொடுத்துடலாம். வித் வந்து கண்டிஷன் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி நல்ல கண்டிஷனில் கொடுத்துடலாம். இது நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 48,000. அது 48,000லாம் குறைச்சே பண்ணிக்கலாம். வித் டவுன் பேமெண்ட் 15,000 கட்டினீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷனும் உண்டு. 2019 ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ். இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 45 ரூபா ரேஞ்ச் வருது. இது ரேட்டு கம்மி பண்ணியே தரலாம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். அப்படி இந்த பக்கத்து போகிறோமா? இது லோ பட்ஜெட்டு. இது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 2014 மாடலு. கண்டிஷன் வந்து 70% இன்ஜின் அவுட்லுக்கு செல்ஃபு எல்லாமே பக்காவாக இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதை நம்ம எடுத்து சரி பண்ணிக்கலாம். இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 22. இது இந்த ரேட்டு கன்ஃபார்ம் கிடையாது, குறைச்சி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். 2019 ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் கார்பரேட்டர் டைப்பு. இது வந்து கடைசியாக போட்ட கார்பரேட்டர் மாடல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். இது TN 65 number. இது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% இன்ஜின் அவுட்லுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். 23 ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு. இது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா TN 68 number. வண்டி இன்ஜின் அவுட்லுக் பாடி கிட்ட எல்லாமே தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரைஸாக ஸ்பெஷலாக கோட் பண்ணுற ரேட் வந்து 72. இதோட பட்ஜெட் வந்து கன்ஃபார்ம் கிடையாது, கம்மி பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். 2022 ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு. இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 62,000. இது 62,000 கன்ஃபார்ம் கிடையாது. இது எவ்வளோ குறைச்சி பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, பண்ணிக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷனும் எல்லா வண்டிக்குமே வழக்கம் போல் உண்டு, இதுக்கும் உண்டு. டவுன் பேமெண்ட் குறைச்சலாம் நீங்கள் 18,000 முன் பணம் கட்டணும். இது வந்து ஹோண்டா சைனு. இது வந்து 2010 மாடலு. இது வந்து லோ பட்ஜெட்டு. இது நேரில் வாங்க, இதுக்கு என்ன ரேட்டோ நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். மினிமம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ப்ரைஸ் 14,000, நம்ம கம்மி பண்ணி தரலாம். இதுவும் 2022 ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். இது லோக்கல் மட்டும் 49 நம்பர். வண்டி நல்லாயிருக்கும். நேரில் வாங்க, பார்த்து கம்மி பண்ணி தரலாம். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 62.
62.
ரெண்டு. இது மினிமம் பட்ஜெட்டு 2015 TVS star city 110 CC. இது வண்டி குட் கண்டிஷனாக இருக்கும். இன்ஜின் நல்லாயிருக்கும், செல்ஃப் எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், ரிப்பேரிங் செலவு. அந்த செலவுக்கு உள்ள அமௌண்ட் நம்ம குறைச்சே பண்ணி தரலாம். லோன் ஆப்ஷன் உண்டு. 10 ரூபா மினிமம் கட்டினீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இது கோட் பண்ணுற ரேட் வந்து 22. ஆப்ஷன் வந்து முன்ன பின்ன மாறும். ஆனால் கைவசம் வந்து ஒரு 10 டு 15 ரூபா வச்சிருந்தாலும் எந்த வண்டியோ, ஸ்கூட்டியோ பெரிய வண்டியோ எந்த வண்டியோ நம்ம அதுக்கான லோன் பண்ணி தரக்கூடிய ஆப்ஷன் வந்து நம்மள்ட்ட இருக்கு. அதுக்கு வந்து பட்டுக்கோட்டை சுற்று வட்டார பகுதி மினிமம் 15 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். இருந்தாக்கா நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஒன்றும் எதுவும் பிரச்சனை இல்லை. உடனடியாக வண்டி டெலிவரியும் பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த ப்ராசஸிங், அந்த ஹாஃப் அன் ஹவர் ப்ராசஸிங் லோனுக்கு அதுக்கு வந்து உடனே நம்ம முடிச்சு கொடுத்து பண்ணிடலாம்.
டெலிவரி பண்ணி கொடுத்துருங்க.
தேவையான ஐடி ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா, டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா, பக்காவாக இருந்துச்சுன்னா உடனடியாக டெலிவரி.
டாக்குமெண்ட்ஸ்
அடுத்து இது பார்த்தீங்கன்னா பேஷன் சொல்லியாச்சா? பேஷன் ப்ரோ 2016 சொல்லியாச்சா?
சொல்ல நினைக்கிறேன். இது 2014 பேஷன் ப்ரோ. இது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா மினிமம் பட்ஜெட் தான். இதுக்கு டவுன் பேமெண்ட் 13 ரூபா கட்டினாலே போதும். நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்க, கம்மி பண்ணி தரலாம். பட்ஜெட் நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 30 ரூபா, பண்ணிக்கலாம், நேரில் வாங்க. இது பிளாட்டினா 2018 மாடலு, 100 cc வண்டி நல்லாயிருக்கும். இது பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 33 ரேஞ்சு, நம்ம கம்மி பண்ணி தரலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் ஒரு 15 ரூபா கட்டினாலே போதும். ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் 2022 மாடலு. இது ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 62 ரூபா ரேஞ்சு வருது. நம்ம கம்மி பண்ணியே தரலாம். நேரில் வாங்க, பார்த்துக்கலாம். ஏன் நீ உட்காரு, நீ உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. 21 லைவ் இல்லை, லைவ்ல 21 மாடல் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 58,000. நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். 58,000. இந்த மினிமம் அமௌண்ட் 15,000 ரூபா இருந்துச்சுனால லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, இப்போ பைக்கு ஃபுல்லாக நம்ம பார்த்தோம்னா, ஸோ அதை டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்னு இன்னொரு தடவை சொல்லியிருக்கேன்.
நம்ம நிறுவனத்தை பொறுத்தளவு நம்ம வந்து வச்சிருக்க வண்டிக்கு வந்து மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் வந்து ஃபைனான்ஸ் பண்ணி தரோம். அதுக்கு முன்பணமாக நீங்கள் டவுன் பேமெண்ட் வந்து 10,000த்துலேருந்து 15,000 முன்பணமாக கட்டினீங்கன்னா, அதாவது வந்து 30 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் உள்ள வண்டிகள் ஏதாவது இருந்தாலும் நம்ம லோன் பண்ணிக்கலாம். அதுக்கு மாடல் வந்து மேக்ஸிமம் 16லேருந்து 22, 23, 24 வரைக்கும் கூட பண்ணிக்கலாம். வண்டி பட்ஜெட் ஃபஸ்ட்டு, அதில் வந்து நீங்கள் முன்பணமாக ஒரு 10-15 ரூபா முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அது மினிமம் பட்டுக்கோட்டை சரௌண்டிங்கில் வந்து மினிமம் ஒரு 15-20 கிலோமீட்டர் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உடனே பண்ணி தந்துடலாம். ஃபைனான்ஸ் வசதியில் எந்த வித தடையூறும் இருக்காது, உடனே பண்ணிக்கலாம். வண்டியை வந்து பார்த்துட்டு, ஓட்டி பார்த்துட்டு, வண்டியை கன்சல்ட் பண்ணிட்டு, ரேட்லாம் ஃபைனல் பண்ணிட்டு, ஃபைனான்ஸுக்கான ப்ரொசீஜர் வந்து நம்ம உடனடியாக முடிச்சு டெலிவரி வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் எடுத்துக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம நிறுவனத்துக்கு வாங்க, நேரடியாக விசிட் பண்ணுங்கள், வண்டிகளை பாருங்கள். குறைந்த விலையில்.
ஓகேண்ணா, நம்ம கடை எங்கே இருக்கு? கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லிடுங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா வந்து பட்டுக்கோட்டை தேரடி தெரு, அதாவது வந்து பட்டுக்கோட்டை டு மன்னார்குடி வடசேரி வழி, அதில் வந்து தேரடி தெருவில் தேர் நிற்கிற மிக அருகாமையில் நம்ம நிறுவனம் வந்து Bhairava Motors two wheeler auto கன்சல்டிங்கிற நிறுவனம் இயங்கிட்டு இருக்கு.
இது வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது நம்ம கடைக்கு எதிர்ப்புறம் லட்சுமி கார்த்தி ஹாஸ்பிட்டலுங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலும் இருக்குது. அதான் அடையாளம் நம்மளுக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிறுவனத்தில் அனைத்து விதமான வண்டிகளும் இருக்குது. 10 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் உள்ள அனைத்து வண்டியும் இருக்குது. தேவையான வண்டி தேவையான பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம். நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள்.
Okay, thank you. நன்றி.
Okay okay okay.